நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா,
கட்டியே வச்சு மேய போடுறாங்க இல்லைங்க, கொஞ்சம் பால் சலசலம் அதுக்கெல்லாம் மாட்டுகளுக்கு தோதுபடும். வேலைக்கு போனால் எங்கே போனாலும் படிப்பு கம்மியாக்கிறனால 5,000 20,000 தான் சம்பளம் கொடுப்பாங்க. அதுக்கு நம்மளதே நம்ம தொழில்னு பார்த்துக்கலாம். டைமுக்கு பால் கறந்தாகணும், ஜானி வெளிச்சாகணும், பால் கறந்து கொண்டு போய் ஊற்றி ஆகணும்.
ஆ.
அதுக்கு மேலாம் போய் என் சோழி பார்த்துட்டு வர முடியும். அப்புறம் சாயந்தரம் கறக்கறக்குள்ள எங்கே எத்தனை தூரம் போனாலும் வந்தே ஆகணும்.
டெய்லி வேலைக்கு போனால் 25 நாள் போய் ஆகணுங்க.
ஆ.
அது ஒரு நாள் 2 நாள் தான் லீவ் கொடுப்போம். லீவ் இல்லாமையே நாங்கள் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடப்பட்ட நேரம் இருக்குதுங்க, 4 மணி நேரம். அதுலேயும் நாங்கள் சோழியெல்லாம் பார்த்துக்கலாங்க.
பார்த்துக்கலாம்.
150 லிட்டர் ஊற்றுனேன். முட்டு போக நம்மளுக்கு ஒரு 25 ரூபா நிற்கும்.
ஆ.
இருக்குதுன்னு தாராளம் பண்ண முடியாது, இல்லைன்னு இல்லாமல் இருக்க முடியாது.
ஆ.
அந்த சாணியும் இந்த மாட்டுக்குள்ளேயே தான் போடுறோம்னு வச்சுக்கோங்க, நாம சாப்பிட முடியாது.
எங்களுக்கு ஆவின் வந்து நம்பிக்கை தாங்க.
17 வருஷம் மேலே இருக்கு. அது மோக்கணும் குத்தியே தான் ஆகணும்.
ஓ.
இப்போ அவ துட்டு மேய்ச்சிட்டு வரேங்க.
ஆ.
சாயந்தரம் ஒரு ட்ரிப் அவ துட்டு மேய்ச்சிட்டு வரேங்க. ஒரு சுதந்திரமாக இருக்கணுங்க.
பணமே அட்வான்ஸ் கொடுத்தாலும் கறந்து பார்த்துட்டு தான் மாட்டை பிடிக்கணும்.
ஆ.
இல்லைன்னா வேண்டாம் எங்கள் பணத்தை கொடுங்க வாங்கிட்டே வரும்.
வாங்கி
அப்ப நோட்டில் கீழேயுமே 5-6 வருஷம் இருந்து மாடு தானுங்க. கல்யாணம் மூஞ்சி போய் மாடாதானுங்க.
எனக்கு எப்படி நீங்க புத்திமதி சொல்லுவீங்க?
இன்னமும்
மேவு வாங்கி ஆளுக்கும் சம்பளம் கொடுத்து தவிடுனாக்கு வாங்கி போட்டால் அது கொண்டு போய் சம்பளம் பண்ணால் 60 ரூபாய்க்கு பால் விற்கிது. அவையில கட்டுங்க. அப்படின்னா 300 லிட்டர் வராதுங்க.
ஆ.
5 மாடு 150 படி 200 படிங்கிறது பொய்யுங்க. 5 ரூபாய் வத்தக்கறவையா இருக்கு, 10 ரூபாய் இளங்கறவை.
சரிங்கம்மா.
பொட்டக்கணுங்கன்னா பொட்டக்கணுக்கு படி ஊட்டக்கூடாதுங்க.
ஆ.
மண்டை தண்ணி அடிச்சு போடணும்.
ஆள் அதிகமாக கறக்கிறது வந்துங்க சலசலன்னு அது டிகிரியும் வராதுங்க.
ஆ. ஆ. ஆ.
நம்ம கொண்டு போய் சப்பளைக்கு ஊத்துறோம்னு வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு வந்தேன் தான் கேட்பாங்க. நல்ல பாலாக இருந்ததுன்னா கொப்பை கொப்பை இருக்காம 5 நிமிஷம் வாங்க தயிர் கீழே விடுவோம். வேற பாலுக்கான மாத்திர சொல்கிறாங்களேங்க. கறவை கூலிச்சே ஒன்று 5 படி கறக்கிறது மறு நாளைக்கு 12 படி வந்துடும். நுரையீரல் ஆணி குத்தி எடுக்கணும். கடைசியில் 2000 பிடிச்சி கொடுத்தாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம்.
என் பேர் இளங்கோங்க. காட்டம்பட்டி வரதியம்பாளையங்க, கோயில் பழத்து பக்கத்தாலைங்க.
பக்கத்தில்.
விவசாயம் தான் எங்களது. விவசாயம் மாடு வச்சு தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே சார், என்ன படிச்சிருக்கீங்க?
நாங்கள் எயித்து தான் படிச்சிருக்கோம்.
எயித்து படிச்சிருக்கீங்க. இப்போ அம்மாங்க வந்து தொன்று தொட்டு மாடுகளை வளர்த்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் வந்து எந்த வயசில் வந்து ஆரம்பிச்சிங்க?
நான் ஃபஸ்ட்டு கம்பெனிக்கு போயிட்டு இருந்தேங்க.
ஆ.
கம்பெனிலேருந்து செட் ஆகலைங்க எனக்கு. அப்புறம் மாடு இருந்துச்சுங்க, நம்மளே பார்த்துக்கலாம். நம்மளுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பூமி இருக்குதுங்க.
ம்.
அதில் வந்து மாட்டுக்கு தேவையான இதை போட்டு மாட்டை பார்த்துட்டு பராமரிச்சுட்டு இருக்கிறோங்க நாங்கள்.
ம். எந்த கம்பெனியில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க சார்?
ஃபஸ்ட் இங்கே லோக்கலில் ஒரு கம்பெனி வேலை செஞ்சுட்டுங்க.
ஆ. அங்கே வந்து நீங்கள் போயிட்டு இருக்கும்போது எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க?
அங்கே எங்களுக்கு நான் 2015 நின்றுங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் சேலரி கம்மி தாங்க, ஒரு 10-15 ரூபா கூட தான் வந்துச்சு. கையில் கொஞ்சம் எனக்கு கழும்பெல்லாம் ஒத்துக்கலின்னு பிரச்சனை. சரின்னு நான் இதையே பார்க்கறக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே. இது மாட்டு பண்ணை அப்படிங்கிறது எடுத்தவங்க கவுத்தவங்கன்னு பண்ணக்கூடிய ஒரு தொழில் கிடையாது.
ஆமாங்க.
இது எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தெரியுங்க.
ஆ.
சின்ன வயசுல வந்து அம்மா கற்றுக் கொடுக்குங்க.
ஆ.
நாங்கள்லாம் மாடுக்கு பார்ப்போம். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் எங்களுக்கு இதே வேலை. பால் கறந்து ஊற்றுவோம். ஃபஸ்ட் பால் கறந்துட்டு இருந்தாங்க. அப்போ நானே இப்போது வேலைக்கு போகாதனால நானே கறந்து கொண்டு போய் சொசைட்டிக்கு ஊற்றிட்டு நாங்கள் பார்த்துட்டு பராமரிச்சுட்டு இருக்கிறோங்க.
ம். ஓ. சொசைட்டி வந்து எங்கே இருக்குங்க?
இங்கே 4 ரோடு குப்பை வளத்தில் இருக்குதுங்க.
4 ரோடு குப்பை வளையம்.
குப்பை வளையம். ம்
இப்போ காலை மாலை 2 நேரம் தான் பால் ஊற்ற முடியும்.
ஆமாங்க.
இப்போ அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்களா சார், இல்லை நீங்கள்?
இல்லை இல்லைங்க, நாங்கள் தான் கொண்டு போய் அவங்க வந்து எடுக்கிற மாதிரியும் இருக்குதுங்க.
ஆ.
அவங்க வந்து கறக்கிற மாதிரியும் இருக்குதுங்க. எங்களுக்கு கொஞ்சம் இதில் கொஞ்சம் ரேட்டு வச்சு கொடுப்பாங்க. அது கொஞ்சம் கட்டுப்படி ஆகிறதுனால கொஞ்சம் போய் ஊற்றிட்டு இருக்கிறோங்க.
ஓகே. எஸ்என்எஃப் ஃபேட் நல்லா இருந்தால் எவ்வளோ வரைக்கும் நமக்கு இங்கே ஆவின்ல கொடுக்குறாங்க?
நம்மளுக்கு ஃபேட் கணக்கு பார்த்தீங்கன்னா 40 ரூபா வரைக்கும் வருங்க. எங்களுக்கு ஆவரேஜாக ஒரே ரேட்டு ஒரு 35 36க்குள்ளே எங்களுக்கு கிடைக்குங்க.
ஏவரேஜாக நமக்கு கிடைக்கும். ஓகே. நார்மலாக நம்ம வந்து மாடு வளர்க்குறோம், சும்மா வந்து நம்ம ஏதாவது மேவு போடுறோம் அப்படின்னா பால் வந்து நல்லா கெட்டியாக தரமாக வராது.
ஆமாம்.
அதுக்கு வந்து சில தீவனங்கள் நம்ம கொடுக்கணும்.
தீவனங்க நாங்கள் அந்த காலத்து முறையவே நம்ம தவிடு வரத்தட்டு அது கூட நம்ம பச்சை மேவும் போட்டு பருத்தி கொட்டை
ம்.
காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டு இருந்தாலே பால் ஓரளவுக்கு வருங்க.
பால் வந்து அவுத்துட்டு மேய்க்கணுங்க, கட்டி வைக்க மேய்க்கக்கூடாதுங்க.
ஆ.
கட்டியே வச்சு மேய போடுறாங்க இல்லைங்க, அது வந்து கொஞ்சம் பால் சலசலம் தரும்.
ஆ. ஆ.
அப்புறம் அதுலேயுமே சில பேர் பீட்ரு குழம்பு போடுறாங்க. அதுக்கெல்லாம் மாட்டுகளுக்கு தோதுபடுறது.
ம்.
நாங்கள்லாம் அதுக்கிட்டவே போகிறதே இல்லைங்க.
ம். ம்.
நான் கோதுமை மாவு, தவிடு, பருத்தி கொட்டை இதுதான் போடுவோங்க.
ம். ம்.
பையன் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவோ 2 மாடு அளவாக வச்சுட்டு இருந்தோங்க.
ம்.
வேலைக்கு போகிறது கை கொஞ்சம் புண்ணு அந்த களும்பு சேரலின்னு நின்றுட்டேன். அப்புறம் நின்னதும் வேலைக்கு போனேன். எங்கே போனாலும் படிப்பு கம்மியாக்கிறனால 5,000 20,000 தான் சம்பளம் கொடுப்பாங்க. அதுக்கு நம்மளதே நம்ம தொழில்னு பார்த்துக்கலாம். அளவு ஒரு 6-7 மாடு வச்சு கறந்து இது பண்ணி
ம். ஐயன் இருக்கிறாங்களா?
இங்கே
ஐயன் இருக்கு.
ஐயா இல்லைங்க, அவர்
இல்லைங்க, ஐயா நேரம் 1 வருஷம் ஆச்சு.
ஐயன் இறந்துட்டார். ஓ, 1.5 வருஷம் ஆச்சு.
அவர் அந்த 1.5 வருஷம் ஆச்சு.
ஓ.
எங்களது காலம் ஆரம்பத்துலேருந்து அம்மா மாடுதாங்க.
ஆ.
அதனால் எங்களுக்கு அதில் அனுபவம் இருக்கிறதுனால அது அனுபவம் இல்லைனாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது கொஞ்சம் இதாக தான்
ஆ.
மாடுகளும் அப்படித்தாங்க.
இருக்குங்க.
ஆ.
நாங்கள் ஒரு கன்று போட்டால் நல்ல கன்றுகளாக இருந்தால் அதை வளர்த்தி அது பண்ணிக்கோங்க.
ஆ. ஆ.
அப்புறம் ஒரு கன்று வரும்போது ஒரு மாடு வயசு ஆச்சுன்னா நான் 5 6 தானே, அப்புறம் அதை கொடுத்துட்டு அந்த கன்றுக்குட்டியை பிடிச்சிக்கோங்க.
ம். ஆ.
அதிகமாக வாங்குறதுக்கும் போக மாட்டோம்.
ம்.
நாங்கள் அப்படியே தான் பண்ணுவோம்.
அப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
நம்ம மாட்டு பண்ணையை ஒரு ரவுண்டு பார்க்கலாங்களா சார்?
மாட்டு பண்ணைன்னா நாங்கள் இந்த சாலையில் பெருசாக இல்லைங்க, காட்டுக்குள்ளேயே கட்டிக்குங்க.
ஆ. அப்போ இப்போ காட்டுக்குள்ளே தான் மேயும்.
அது சாலை வந்து இந்த சாலை மட்டும்தாங்க, சின்ன சாலை தாங்க.
இந்த சின்ன சாலை தான். ஓ. ஆ. ஓடுதா இல்லைங்களா?
ஆமாங்க, ஓடுதாங்க.
ம்.
ஓடுது நம்ம பெட்ருங்க.
ஆ.
மாட்டுக்கு கொஞ்சம் வெய்ய காலத்துக்கும் நல்லா இருக்குங்க ஓடாந்தா.
பழைய காலத்து ஓடுதா?
ஆமாங்க, பழைய காலத்து.
என்ன சமையல்லாம் பண்ண மாதிரி தெரியுதுங்களே.
ஆமாங்க, சமையல் பண்ணிக்குங்க.
சமையலும் பண்ணுவோங்க. முதல்லலாம் பண்ணுவோங்க. அந்த சிக்கன் மட்டனாலே செஞ்சு இங்கேயே செய்யணுங்க.
பெருசாக சாலை போடுறதுக்கு ஒன்றுட்டு ஏற்பாடு பண்ணாச்சுங்க.
ஆ. ஓகே. பின்னாடி ஏதாவது மாடு இன்னும் வாங்கி ஏதாவது அதிகப்படுத்துகிற ஐடியா இல்லை?
இல்லைங்க, இதே அளவே போதும்.
இல்லை, இதுலேயே வந்து ஒரு இந்த மாட்டையவே கரெக்டாக
மேவு வாங்கி போட்டு வச்சுட்டு முன்ன ஒரு 100 கத்த தட்டு வாங்கினா விடுவோம் சரியில்லை 5000 ரூபாய் ஆகி போகும்.
ஆ. ஆ.
ஆஸ்பத்திரியில் 1000 கத்த தட்டு வாங்கினா 50,000 வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
எங்கே போய் நம்ம அதுக்கு சம்பாரிச்சு கொடுத்து தவிடு புண்ணாக்கு போட்டு அப்புறம் மேய்க்கிற அளவுக்கு ஒன்றுமே இருக்காதுங்க.
ஆ.
அளவாக வச்சுட்டே பிரச்சனையே இல்லைங்க.
ஆ.
இப்போ இருக்கிற மாடு கரெக்டாக இருக்குங்க எங்களுக்கு.
ஆ. ஸோ இப்போ மாட்டு பண்ணை அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் ஆரம்பிக்க முடியாதுங்க. அது வந்து நெளிவு சுழிவுகள் தெரிஞ்சாதான் ஆரம்பிக்க முடியும்.
மாட்டு பண்ணையும் அதுலேயும் எங்கே ஒரு சோழி தந்துடும், நல்லது கெட்டது போனாலும் டைமுக்கு பால் கறந்தாகணும், ஜானி வெளிச்சாகணும், பால் கறந்து கொண்டு போய் ஊற்றி ஆகணும்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு மேலே போய் என் சோழி பார்த்துட்டு வர முடியும். அப்புறம் சாயந்தரம் கறக்கறக்குள்ளே எங்கே எத்தனை தூரம் போனாலும் வந்தே ஆகணும். அப்புறம் அடுத்த ஆள் வச்சு கறந்தா அது நம்மளுக்கு தோதுபடாதுங்க. அப்புறம் அது ஒரு மாடு நிற்கும், ஒரு மாடு நிற்காது. புது ஆளுக்கு வந்தால் அது எங்கே போனாலும் நாம கண்காணிச்சே ஆகணும்.
ம்.
வேலைக்கு போனால் லீவ் எடுக்கணுங்க,
வேற ஆளுங்க
ஆ.
அதுக்கு பதில் இது பரவாயில்லன்னு தோணுதுங்க.
ஆ.
இப்போ வேலைக்கே டெய்லி வேலைக்கு போனால் 25 நாள் போய் ஆகணுங்க.
ஆ.
அது ஒரு நாள் 2 நாள் தான் லீவ் கொடுப்பாங்க.
இங்க லீவே இல்லைங்க.
இதை லீவ் இல்லாமையே நாங்கள் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அ, அ, அ.
இடப்பட்ட நேரம் இருக்குதுங்க, 4 மணி நேரம். அதுலேயும் நாங்கள் சோழியெல்லாம் பார்த்துக்கலாங்க.
பாத்துக்கலாங்க.
பார்த்துக்குவேன். அப்படித்தான் பார்க்கணும், பார்க்கணும்.
ஆ, ஆ.
ஏன்னா வேலைக்கு போனோம்னா காலையில் 8 மணிக்கு போனால் சாயந்தரம் 10 மணி ஆகுங்க.
ஆ.
அப்புறம் நம்ம லீவ் எடுத்து அர்ஜென்ட்டுக்கு
போதுங்க அளவா 4 மாடு 5 மாடு இருந்தால் 250 லிட்டர் ஊற்றுனேன்.
போதும். அ, அ.
அதுக்கு மட்டும் போக நம்மளுக்கு ஒரு 25 ரூபா நிற்கிங்க.
நிக்கும். ஆ.
போதும், நம்ம அதை வச்சு குடும்பம் காப்பாற்றிக்கணும்.
அ. உண்மைய சொல்லிட்டீங்க. ஏங்கம்மா?
அது நம்ம அதை வச்சு குடும்பத்தை காப்பாற்றிக்கணுங்க, அவ்வளவுதானுங்க.
அ, அ, அ.
இருக்குதுன்னு தாராளம் பண்ண முடியாது, இல்லைன்னு இல்லாமல் இருக்க முடியாதுங்க.
அ, அ, அ.
அந்த அளவுக்கு தான் இருக்க முடியும்.
ஒரு தொழில் வந்துட்டு நம்ம ஒரு பண்றதா இருந்தா, நம்ம சுய தொழில்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா யாருக்கும் பயப்பட வேண்டியதில்ல.
அந்த வருஷம் பூரா அந்த ஒரு 10 லோடு குப்பையாகுங்க.
அ, அ.
அந்த குப்பையை விற்றா ஒரு 20 ரூபாய் ஆகுது.
அ.
அந்த 20 ரூபாய்க்கு சோளம் வாங்கவும் காடு ஓட்ட காடு விதைக்க அது சரியாக போங்க. அந்த சாணியும் இந்த மாட்டுக்குள்ளேயே தான் போடுறோம்னு வச்சுக்கோங்க, நாம சாப்பிட முடியாதுங்க.
<laughs> ம்.
என்ன பண்ணுவீங்க?
இப்ப எத்தன ஏக்கர் இருக்குங்கம்மா?
நம்மளது என்ன ஒரு 1.5 ஏக்கர் தான்.
1 1/2 ஏக்கர் இருக்கு.
ஆமாம்.
ஓகே. இதுல சூப்பர் நேப்பியர்லாம் பயிரிட்டுருக்கீங்க. மக்காச்சோளம் விட்டுருக்கீங்களா?
இல்லைங்க.
ஆ, மக்காச்சோளம். சூப்பர் நேப்பியர் போட்டிருக்கிறீங்க.
மக்காச்சோளம் சருப்பு
அதெல்லாம் சோளத்தட்டும் போட்டுருக்குறோங்க, சோளப்பயிரும் போட்டு.
ஆ.
அதுக்கு மழை இல்லைங்க. இந்த கெடுவா அது இல்லை முடிய போச்சு.
ஆ. ஆ. ஓ! இப்ப காலைல எத்தன மணிக்கு ஆரம்பிக்குங்க வேலைங்க சார்?
காலையில் 5 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா 8 மணி ஆயிருங்க முடிக்கிறதுக்கு, எல்லா வேலையும் முடிக்கிறதுக்குங்க.
ஆ.
சாயந்தரம் அதே மாதிரி 3 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா 4, 5 ஆயிருங்க.
ம். 5 ஆயிருங்க. அப்ப முடிச்சோனே நீங்க சொசைட்டி எத்தன மணி வரைக்கும் இருக்குங்க இங்க?
சொசைட்டி நாங்கள் காலையில் 5 மணிக்கு பால் கறந்தோங்கன்னா
ஆ.
நாங்கள் கொண்டு போகிற சொசைட்டி 2 மணிலேருந்து 8 மணி மட்டும் ஊற்றலாங்க.
6 மணிக்கு.
ஓ! நைட்டு காலைல 8 மணி வரைக்குங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ.
இல்லை இல்லைங்க, காலையில் 5 மணிலேருந்து 8 மணி மட்டும் ஊற்றலாங்க.
ஆ. ஆ.
சாயந்தரம் 4 மணிலேருந்து 7 மணி மட்டும் ஊற்றலாங்க.
7 மணி வரைக்கும். ஓ! பரவால்ல.
சில இதுக்கெல்லாம் டைமுக்கு ஒரே மணி நேரம் தான் கொண்டு போக முடியுங்க.
ம். ம்.
இது வந்து அப்படி கொண்டு போய்க்கலாங்க.
ஓ!
ஏன்னா அவர் சப்ளையும் பண்ணுவாருங்க, சொசைட்டியும் போடுறாருங்க.
ஆ. ஆ.
அதனால் நம்ம வேலையை ஒரு சோழின்னு வச்சுக்கோங்க, ஒரு 3 மணிக்கே கொண்டு போய் ஊற்றினாலும் வாங்கிக்குவார், பிரச்சனை இல்லைங்க.
ம். ஆ. அது பிரச்சனை இல்லைங்க.
அது பிரச்சனை இல்லைங்க.
ஆ.
அந்த மாதிரி போய்க்குங்க.
ஆ. பேமெண்ட் எல்லாம் எப்படிங்க சார்? எந்த டேட்டா ஆகுது?
எங்களுக்கு மாதத்தில் ஒரு டைமு ஃபோனில் ஜிபே ஆன்லைன் வந்து
ஆ. பண்ணி விட்டுருவாங்க. பரவால்ல. அந்த பேமெண்ட் பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
அது எந்த
எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
எந்த பிரச்சனையுமே இருக்காது.
பிரச்சனையுமே இருக்காது.
<laughs> இப்போ நெறைய ஆரோமாலிருந்து மற்ற பிரைவேட் சொசைட்டீஸ் நெறைய இருக்குது. அட்சனு, மில்கி மிஸ்ட்.
எங்களுக்கு ஆவின்ல வந்து நம்பிக்கை தாங்க.
அ. கவர்மெண்ட்டுங்கிறதுனால ஒரு நம்பிக்கை.
ஆமாம்.
கவர்மெண்ட்னால எந்த இதுவும்
ஆ. எத்தன வருஷமா ஊத்திட்டு இருக்கீங்க ஆவினுக்கு?
அது 10 வருஷமாக ஊற்றிட்டு இருக்கிறேங்க.
கணக்கு பார்த்தோன்னா 17 வருஷத்துக்கு மேலே இருக்குது.
ஆ. ஆ, 17 வருஷமா ஊத்திட்டு இருக்கிறீங்க.
அதுக்கு முன்னால பால் கறந்து வந்துட்டு இருந்தாங்க.
17 வருஷமாக வந்து அவங்க வந்து கறந்துட்டுறாங்க. இப்போ ஒரு 5 வருஷமாக நாங்கள் கொண்டு போய் ஊற்றிட்டு
அவையில வந்து கறந்துட்டு இருந்தாங்க.
ஆ.
இருக்கிறோங்க.
கறக்கிறது எப்படி சார்? கையிலேயே கறந்துக்குவீங்களா?
கையிலே கறந்துக்குங்க.
ஆ.
கையில் கறக்கிறத பெஸ்ட்டுங்க.
ஆ.
மிஷினில் கறக்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒத்து வராது.
ஓ! ஓகே.
ஆமாங்க
மாடுக்கு வந்து அந்த மூக்கணாங்கயிறு குத்துறீங்க.
ஆமாங்க.
இந்த மூக்கணாங்கயிறு குத்துறது எதுக்காக அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க.
அது நம்ம
மூக்கணாங்கயிறு இல்லைன்னா மாடுக்கு இளவை அதிகமாயிடுது.
ஆ.
பிடிச்சி கட்ட முடியாதுங்க, அவுத்து கட்ட முடியாதுங்க,
இழுத்துட்டு அப்புறம் நம்மளால பிடிச்சி கட்ட முடியாதுங்க, சிக்காதுங்க.
ஆ.
அதுக்காகத்தான் நாங்கள் மூக்கணாங்க இதே குத்துறோம்.
நம்ம இழுத்து பிடிக்க முடியாது.
ஆ.
மோக்கணம் வந்ததுன்னா ஒரு இழுப்படுத்தா நின்று போகும். மோக்கணம் இல்லைன்னா அது பாட்டுக்கு இழுக்கு நாம இழுத்து பிடிக்க முடியாது. அதனால மோக்கணம் குத்தியே தான் ஆகணும்.
ஓ!
ஆமாங்க.
அதுதான் இந்த மூக்கணாங்கயிறுங்கிறது. இந்த நிறைய பூச்சிகள்லாம் வருது பாருங்க.
அதுக்கு நாங்கள் மருந்து அடிச்சுட்ருக்கோங்க.
ஆ. என்ன மருந்து அடிப்பீங்க சார்?
நாங்கள் அதுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு அந்த சோளப்பூச்சி மருந்து லைட்டாக தூவி விடுவோங்க, அவ்வளோ.
சோளப்பூச்சி மருந்து. அது தூவலாங்களா? ஒண்ணும் மாட்டுக்கு எந்த பிரச்சனை?
லேசாக மேலே தூவி
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
விடலாங்க, ரொம்ப அதிகமாக தூவக்கூடாது, லைட்டாக மட்டும் தூவலாங்க.
லைட்டா மட்டும். ஓ! அது மாடுகளுக்கு அது
இல்லைன்னா நைட்டில் வந்து நாங்கள் புகை போட்டு விடுவோங்க. அந்த ஈக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஆமாங்க.
ஆ இருக்குங்க. ஓகே. கயிறு கட்டுறீங்க பார்த்தீங்களா சார்?
ஆமாங்க.
இது மாட வந்து எப்பவுமே கட்டியே வச்சு இருக்கிறது நல்லதா? இல்ல நடக்க விடுறது நல்லதா?
அதுக்கு தாங்க நாங்கள் காலையில் ஒரு ட்ரிப்பு அவுத்துட்டு மேய்ச்சிட்டு வரோங்க.
ஆ.
அப்புறம் சாயந்தரம் ஒரு ட்ரிப்பு அவுத்துட்டு மேய்ச்சிட்டு வரோங்க. அதனால அவுத்துட்டு மேய்க்கணுங்க, அதுக்கும் ஒரு சுதந்திரமாக இருக்கணுங்கள.
ஆ அது நான் நடக்கணும்.
6 மணிக்கு அவுத்துட்டோம்னா வெயில் அடிச்சா ஒரு 10:30க்கு, இல்லை வெயில் இல்லைன்னா ஒரு 11 மணிக்கு தான் பிடிச்சி கட்டணும்.
ஆ.
சாயந்தரம் 4 மணிக்கு அவுத்துட்டோம்னா 6, 6:30க்கு தான் பிடிச்சி கட்டணும். அதனால இப்போ காட்டுக்குள்ள மேவுக்குனால மேய்ச்சாலும் மத்தியானம் ஒரு வேளை மேவு, நைட்டுக்கு ஒரு வேளை மேவு, இவ்வளவு தான் மேவே போடணும்.
ஓ!
காட்டுக்குள்ள மேவு இல்லையே அப்படின்னா மேவு அதிகமாக போடணும்.
ஓகே. அது மேய்ச்சல் விடுறது தான் நல்லதுங்கிறீங்க.
ஆமாங்க.
ஓ!
மேய்ச்சல் கூடுறது மாடுக்கு நல்லா இருக்கும்.
ஓ! நல்லா இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ புதுசா மாடு வாங்கணும்னாங்கம்மா, உங்க அனுபவத்துல எப்படி பார்த்து வாங்கணுங்க?
காட்டுகளுக்குள்ள மேய்ஞ்ச மாடாக பார்த்தா வாங்குவோங்க. பண்ணையில் கட்டியே வச்சுக்கிறக்காங்க. நாங்கள் அந்த மாட்டுகளுக்கு போகிறது இல்லைங்க. ஊர்காட்டுகளில் மேயறது எப்படின்னா அண்ணாங்கால் போட்டுக்குதான் தாரைக்கு தானே பார்த்து மேய்ஞ்ச மாடாக இருந்தால் தான் வாங்குவோம்.
பால் கறந்தா நிற்கிற மாடுங்க, உதைக்காம இருக்கிற
அதை கறந்து பார்த்து சொரப்பு எப்படி
ஆ.
மாடுகளை வாங்கி பார்ப்போங்க.
கொஞ்சம் நம்ம கிட்ட போனால் உதைக்கிற
நாமளே பார்த்துங்க, அதெல்லாம் தொட்டு பார்த்து அதை மாட்டெல்லாம் காம்பெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு தான் நாங்கள் வாங்குவோம்.
ஓ! தெளிவா பார்த்து தான் வாங்கணுங்க.
தெளிவாக இருக்கிறதா பார்த்து வாங்குங்க.
பார்த்துட்டே வாங்கணும்.
ஆ.
இல்லை எப்படின்னு ஒரு மாடு வந்து உத போட்டுங்க, அப்புறம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. அ. ஆ.
சொரப்படக்கு ஒன்று சொரப்பு விடாதுங்க. அப்புறம் அது கறவைக்கே லாய்க்கப்படாது. ஒரு நேரம் ரெண்டு நேரம் கறந்து பார்த்தேன் பணமே அட்வான்ஸ் கொடுத்தாலும் கறந்து பார்த்துட்டு ரெண்டு நேரம் கறந்து பார்த்துட்டு தான் மாட்டை பிடிக்கணும்.
ஆ. ஆ.
இல்லைன்னா வேண்டாம் எங்கள் பணத்தை கொடுங்க வாங்கிட்டே வரும்.
வாங்கிட்டு தான். அம்மாங்களுக்கு எவ்வளோ வருஷம் அனுபவங்க?
நமக்குங்களா நாங்கள் சிறுசுலேருந்தே மாடே தாங்க.
ஆ. ஓ! குழந்தையிலேருந்தே மாடு தான்.
அப்பா நோட்டில் கீழேயுமே 5-6 வருஷத்துலேருந்து மாடு தானுங்க.
ஆ.
கல்யாணம் மூஞ்சி போய் மாடே தானுங்க.
ஆ.
அம்மாவுக்கு 70 வயசு ஆச்சுங்க.
ஆ.
10 வருஷத்துலேருந்து அம்மா மாடு தான் மேய்ச்சிட்டு.
ஓ!
மாடு இல்லாமல் ஒரு நாள் சொல்றது.
ஆ. இப்போ ஒவ்வொரு மாடுகளுக்கும் நீங்க வந்து எப்படி பராமரிக்கிறீங்கம்மா? இப்போ ஒவ்வொரு மாடு ஒரு ஒரு மாடு ரொம்ப துள்ளுற மாடு இருக்கும். சில மாடு வந்து கொஞ்சம் அரவணைச்சு போகும். அப்படிங்கும்போது நீங்க ஒவ்வொரு மாட்டையும் எப்படி நீங்க அணுகுறீங்க?
அது நாம் அப்படியே சாதுவாக பிடிக்கிறதுலயே இருக்குங்க. ஒவ்வொன்று நாம் 10 மிரளியாக இருந்தாலும் இதே மிரளியாக இருந்தாலுமே ஒரு 10 நாளைக்கு நம்ம உள்ள கிட்ட போய் சாதுவாக பிடிச்சி பழகுனா அது நல்லா நீவி விட்டு ஈயெல்லாம் அடிச்சிட்டோம்னா சாதுவாகி போகும்.
ம். ஓ!
அது அப்படியே குணமாயிக்கும் 10 நாளைக்கு பண்ணுறது.
ஆ. ஓகே.
ஆ
இப்ப நீங்க ரெகுலரா பார்த்துட்டு இப்ப நான் போய் பக்கத்துல போனா நிக்குமா? நிக்க கூட நிக்காது.
நிற்காது நிற்காது.
ஆனா நீங்க இப்போ
நீங்களே அதை 10 நாளைக்கு கிட்ட நின்று நீவி இது கொடுத்து பாருங்க. அப்புறம் நீங்கள் போனால் உங்களை நக்கற பாருங்க கால் அது அந்த மாதிரி
ஆ. <laughs> ஆ, ஆ. சரிங்கம்மா. அதாவது உங்க அனுபவத்த பத்தி நெறைய சொன்னீங்க.
சரி
இப்ப நான் வந்து ஒரு மாடு வாங்கி, நான் ஒரு சின்னதா ஒரு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு இருக்குதுன்னு வைங்க.
சரி சரி
நான் வந்து உங்ககிட்ட அம்மா எனக்கு ஒரு சொல்லுங்கம்மா எப்படி நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவம்னா, எனக்கு எப்படி நீங்க புத்திமதி சொல்லுவீங்க?
சரி
கண்ணு இப்படி பார்க்கணும், இப்படி பார்த்து வாங்கணும்னு சொன்னா எப்படி சொல்லுவீங்க?
அப்படித்தான் பண்ண முடியுங்க.
ஆ.
அளவாக நம்ம அதிகமாக பண்ண முடியலனாலும் ஒரு 4 மாடு வச்சுக்கலாம், ஒரு 5 மாடு வச்சுக்கலாம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சாலை போட்டு வெளி இடம் நம்மளுக்கு பிடிச்சி கட்டுறதுக்கு நிழல் இடம் இருந்ததுன்னா நைட்டுக்கு சாலைக்குள்ளே கட்டுறோமா, விடிஞ்சு வந்துச்சு பாலை கறந்தானே வெளியே கொண்டு வந்து கட்டுறோமா, தண்ணி கிணத்து கட்டுறோமா, அந்த மாதிரி.
ம்.
அப்புறம் வேணும் அப்படின்னா வேறு 10 மாடு வச்சுக்கிறோம், 15 ஆள் சௌகரியம் இருந்தால் பண்ணலாங்க. இன்றைக்கி ஆள் போட்டு பண்ணணும், ஒரு ஆள் வந்தால் ஒரு இந்திக்காரர் வந்தாலும் நம்ம மாதம் 20,000 கேட்பாங்க. அவங்களுக்கு கொடுத்து மேவு வாங்கி இப்போது 220 ரூபாய்க்கு இந்த வைக்க பில்லு 300 ரூபாய் ஆயாச்சுங்க. ஆச்சு பார்த்தீங்களா? தவிடு புண்ணாக்கு எல்லாமே விலையாச்சுங்க. ஆள் போட்டு பண்ணுனால் அதிகமாக 15 மாடு 20 மாடு இந்த ஆள் போட்டு பண்ணால் அவங்களுக்கு ஒரு நிற்குங்க. மேவு சொந்த மேவாக இருக்கணும். மேவு வாங்கி ஆளுக்கும் சம்பளம் கொடுத்து தவிடு புண்ணாக்கு வாங்கி போட்டால் அவங்க என்னன்னா அவங்க சப்பளம் பண்ணுற மாதிரி இருந்தால் அது கொண்டு போய் சப்பளம் பண்ணால் 60 ரூபாய்க்கு பால் விற்கிது, அவங்களுக்கு கட்டுங்க.
2 3
நாம கறந்து 35 36 ஊற்றுனோம்னா நாமளே சொந்தமாக நாம் பார்த்தோம்னா நம்மளவுக்கு நம்ம கூலி நம்மளுக்கு அவ்வளோதான்.
ஆ, இருக்கு. இப்போ ஒரு 15 மாடு இருக்குதுங்கம்மா. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 250 300 லிட்டர் கறக்குதுன்னு வைங்க. காலையும் சாயங்காலம் சேர்த்து.
5 மாடு இருந்தது அப்படின்னா 300 லிட்டர் வராதுங்க.
ஆ. ம். ஆ.
மீறி வந்தால் அதில் ஒரு பத்தக்கறவை 5 படி இருக்குது, இளங்கறவை 10 படி இருக்குங்க.
ஆ.
ஏகதேசமாக பார்த்தா மீறினூர் 100 லிட்டர் கறக்கலாங்க. அதுக்கே நல்ல முறையாக பராமரிக்கணும்.
என்னங்கம்மா, அதாவது உங்க அனுபவத்தை கேட்கும்போது நான் இத்தனை பண்ணையை பார்த்துருக்கிறேன், புட்டு புட்டு வைக்கிறீங்கம்மா. அழகா தெளிவா இருக்குது உங்க வந்து பதிலு.
இல்லை, 5 மாடு 150 படி 200 படிங்கிறது பொய்யுங்க. மாடு 10 படி 15 படியே கறந்தாலும் 5 படி பத்தக்கறவையாக இருக்குது, 10 படி இளங்கறவையாக இருக்குது.
சரிங்கம்மா. ஆ.
ஏகதேசமாக கறந்து பார்த்தோம். பொட்டக்கண்ணுக்குன்னா பொட்டக்கண்ணுக்கு 2 படி ஊற்றக்கூடாது.
ஆ.
எல்லாம் போனால் 400 படி ஊற்ற முடியுமா? அதுக்கே மண்டை தண்ணி அடிச்சு போங்க. சரிங்க,
<laughs> ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க.
அதுதான் காரணம்.
அதில் பால் கம்மியாக கறக்கிறது தான் டிகிரி மருந்து கெட்டியாக முக்குங்க.
ஆ, சரிங்க சார்.
பால் அதிகமாக கறக்கிறது வந்துங்க சலசலன்னு அது டிகிரி
ஆ. ஆ. ஆ.
ஒரு 14 படி 13 படிக்கு மேலே கறந்துன்னு வைங்க.
வராதுங்க.
ஆ.
அதை நம்ம கொண்டு போய் சப்ளைக்கு ஊற்றுறோம்னு வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு வந்தேன் தான் கேட்பாங்க, அப்படித்தான் கேட்பாங்க.
அப்படிதான் கேட்பாங்க. ஆ. ஆ.
ஆனால் தண்ணி இருக்காதுங்க. அந்த பால் வந்து காய்ச்சி பொங்கி வந்து அதை பெற போட்டாங்கன்னா பால் கொஞ்சம் சைலையாக தான் இருக்குங்க.
ஆ.
அதே அளவாக கறக்கிற மாடாக இருந்தால் காய்ச்சி பெற போட்டு வச்சா தயிர் ஈரலாட்டம் நல்லா கெட்டியாக
தயிர் கெட்டியாக இருக்குங்க நல்லா.
நல்லா இருக்கு.
இருக்குங்க.
ஆ.
அது அதிகமாக பால் கறங்க எந்த மாடும் பால் கொஞ்சம் சைலையாக இருக்கும்.
ஆ.
காப்பிக்கு டீக்கு அது நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. ஆ.
தயிருக்கு கொஞ்சம் அப்படித்தான் வருங்க.
ஆ. ஆ. பால் இருக்குதுங்க. பால் வந்து பெறை ஊத்துறீங்க தெரியுங்களா?
ஆமாங்க,
இப்போ நேத்து வச்ச அந்த தயிரை எடுத்து நீங்க பெறை ஊத்துறீங்க.
ஆமாங்க.
இப்போ நல்ல மாட்டு பால்னா இப்போ நம்ம பெறை ஊத்துனோம்னா எவ்வளவு நேரத்துல தயிர் ஆகுமா?
சரி சரி. 4 மணி நேரம் ஆகும்.
4 மணி நேரம் போகுது. ஓ,
4 மணி நேரம் போதும்.
சரிங்க.
நல்ல பாலாக இருந்ததுன்னா கொப்பை கொப்பை இருக்காம இருந்தனால 5 நிமிஷம் வாங்க தயிர் கீழே விழுகும், கெட்டியாக இருக்குங்க.
நல்லா கெட்டியா இருக்கு.
அப்புறம் அதே நீங்கள் 15 லிட்டர் 10 லிட்டர் நம்ம ஊற்றுற போது கரண்டி விட்டு ஒரு கரண்டி தயிர் எடுத்தாலும் அந்த கரண்டி சலசல நான் தயிர் சலசலன்னு ஆயிடும் அது.
ஆ.
ஆனால் சப்பளை வாங்குற வேணுமாங்க, எனக்கு தண்ணி ஊற்றி கொண்டு வரேன்னு அந்த பால்காரன் வேறு பால்காரன் மாற்றலாம்பாங்க.
<laughs> அந்த மாதிரி இருக்குது.
அது இருக்குதுங்க.
இந்த தயிர் என்ன எப்படி நீங்க வெண்ணெயா மாத்துவீங்க? வெண்ணெய் எப்படி நெய்யா மாத்துவீங்க?
நாங்கள் வெண்ணெயிலே எடுக்கிறது இல்லைங்க. எங்களுக்கு வேணும் அப்படின்னா காய வச்சு ஒரு 4 நாளைக்கு அந்த ஆடைகள் எடுத்து வச்சு சிலுப்புன்னு நாங்கள் ஒரு 1/4 லிட்டர் 1/2 லிட்டர் தயார் பண்ணிக்கோங்க, வெண்ணெயாக பண்ணிக்கோங்க.
ஆ. ஆ. ஆ.
அதோட சரி நாங்கள் விற்கிறக்கும் கொண்டு போகிறது இல்லைங்க, வாங்குறதுக்கும் போக மாட்டோங்க.
ஆ.
நெய் வேணும்னா அதுவே எங்களுக்கு எப்படி காலையில் ஒரு படி எடுப்போம், சாயந்தரம் ஒரு படி எடுப்போங்க.
ஆ. நீங்களே வச்சுக்கிறீங்க.
அது காஞ்ச மேலே ஆடை எடுத்து வச்சு 2 நாளைக்கு 3 நாளைக்கு எடுத்து வச்சேன் 1/4 லிட்டர் நெய்யாக போதும் நம்மளவுக்கு தயாரிச்சு வச்சுக்க வேண்டியது.
ஆ. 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 லிமிட்டா போதுங்கிறீங்க.
நாங்கள்
அ.
பால் சொசைட்டி கொடுத்துறோங்க.
விற்கிறதெல்லாம் கொண்டு போடுவோம்.
ஆ.
அப்புறம் வீட்டில் வச்சு நாங்கள் வெண்ணெய் அதிகமாக எடுத்து விற்க முடியாது.
ஆ.
வெண்ணெய் அதிகமாக எடுத்தால் அந்த மோரை என்ன பண்ணுறது? மோரை யார் குடிக்கிறாங்க?
ஆ. ஆ.
ஒருத்தரும் குடிக்க மாட்டாங்க.
குடிக்க மாட்டாங்க. ஆ.
இந்த வெண்ணெய் எடுத்தாச்சு நல்லா தயிர் பால் தான் ஊற்றி கரைக்கணும்.
ஆ.
அப்போ அந்த நம்ம அந்த மோரையே வேஸ்ட் பண்ணணும்.
ம்.
அளவாக ஆடை எடுத்து வச்சு நம்மளுக்கு அளவாக வெண்ணெய் பண்ணிட்டு போவோம்.
போயிட்டே இருக்கலாம். <laughs> சரிங்கம்மா. அதாவது எதார்த்தமான பேச்சு.
ஆமாங்க.
நானும் நெறைய பேர்த்த சந்திச்சிருக்கேங்க.
சரி
ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு தகவலும் நான் சேகரிக்கிறதுல கொஞ்சம் யோசிச்சு கேட்பேன்.
சரி.
அம்மாங்கிட்ட எல்லா தகவலுமே சொல்லிட்டாங்க சார். ரொம்ப அருமையா பேசுனீங்கம்மா.
அம்மாவுக்கு அனுபவம் இருக்குதுங்களே, நம்மளை விட அனுபவம் அம்மாவுக்கு தான் அதிகமாக இருக்குதுங்க.
ஐயோ! அனுபவம் அம்மாங்களுக்கு அந்த பேச்சிலேயே தெரியுதுங்கம்மா.
ஒரு மாடு ஒரு படி பால் குறையுது அப்படின்னாக்குங்க, அதை நான் பார்த்து கண்காணிச்சுன்னா மறுநாள் நாளைக்கு அந்த பால் வந்துருங்க.
ஆ. ம்.
அது என்னமோ வந்துட்டு விட்டுட்டோம்னா மறுநாள் நாளைக்கு ஒரு படி பால் குறையுங்க.
ஆ. ஓ.
அது நாம் அதை அதுக்கு எப்படி மேய்ப்படணும், எப்படி தண்ணி வைக்கணும்னு வச்சோம்னா அந்த மறுநாள் நாளைக்கு அந்த ஒரு படி குறையிறது அந்த மறுநாள் நாளைக்கு ஒரு படி ஏற்றி போடலாங்க. கண்காணிக்காம விட்டோம்னா மறுநாள் நாளைக்கு ஒன்றும் ஒரு படி பால் குறையும்.
ஓ!
அதுதான் பிரச்சனை.
பிரச்சனையே அங்க தான்.
அதே சொல்கிறாங்களேங்க, கறவை கூலி செய்யணும்னு.
<laughs> ஆ.
2 நாளைக்கு சோழின்னு போனோம்னா 5 படி கறக்கிறது மறுநாள் நாளைக்கு 12 படி வந்துருங்க.
ஓ! ரொம்ப கம்மியாயிரும்.
ரொம்ப கம்மியாயிருங்க.
ஆ.
அதுதான் கம்மி.
அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு வாரம் ஆயிருங்க.
ஆ.
டைமு கரெக்டாக காலையில் கறக்கிற டைமுக்கே கறந்து சாயந்தரம் கறக்கிற டைமுக்கே கறந்து நம்ம மேய்க்கிற மாதிரி மேய்ச்சிருந்தோம்னா எப்பவுமே நார்மலாக ஒரே மாதிரி இருக்குங்க, பிரச்சனை இருக்காதுங்க.
ஓ!
நேரம் கழிச்சு மத்தியானம் 3 மணிக்கு கறக்கிறது 5 மணிக்கு கறந்தோம்னா மறுநாள் நாளைக்கு காலையில் பால் குறையுதுங்களா, மறு சாயந்தரம் பால் குறையுதுங்களா, அப்புறம் அது 2 நாள் 3 நாள் ஆகுங்க, அதை கரெக்ட் கொண்டு வரோம்.
மாட்டுலேயும் அப்பப்போ வந்து என்ன இருக்குது, அது எதாவது மேயாமல் இருக்குதுங்களா, ஏதாவது காய்ச்சலா, அப்பப்போ டாக்டர் கூப்பிட்டு வந்து காமிக்கணும், ஊசி போடணும், அதையெல்லாம் பார்த்துக்கணுங்க அப்பப்போ.
ஆ. ஓ! கரெக்ட்டா பார்த்துக்கணும்.
அப்போ தான்.
ஆமாங்க.
ஆமாங்க, இல்லைன்னா இப்போ அதுக்கும் பாதிக்குங்களே.
பராமரிப்பு. ஓ! பாதிப்பு ஏற்படும்.
பாருங்க, ஒரு மாடு 6 மாதத்துக்கு முன்னைங்க நீ சொல்கிற மாதிரி 5 லிட்டர் கறக்கும்.
ஆ.
ஈனி ஒரு 30 நாளுங்க. டாக்டர் கூப்பிட்டு என்னெல்லாம் பார்த்தா ரெடி ஆக முடியலைங்க, அது உள்ள நுரையீரல் ஆணி குத்தி எடுத்துட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியலைங்க.
அடடா!
கடைசியில் 2000 பிடிச்சி கொடுத்தாங்க.
ஐயய்யய்யோ!
மாடு விற்று ஒரு 70-75 ரூபாய் ஆயிருக்குங்க.
நாம் தவிடு புண்ணாக்கு போடுறோங்களே, தவிடு புண்ணாக்கு காலையில்
இருக்கும். ஆனா 2000.
மாட்டுங்கன்று தானுங்க அது, மாட்டுங்கன்று தானுங்க அது.
போடுறோங்களா, அப்போ நாம் அதை கைவிட்டு அலாசி நல்லா இருக்குதான்னு பார்த்து தான் போடணுங்க.
ம். ஓ!
அதில் ஏதாவது மிஸ்டேக் வந்தாலும் பண்ணலாங்க.
சரிங்க சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிங்க. அம்மா நன்றிங்கம்மா. அதாவது இன்னைக்கு வந்து அம்மாங்களையும் சாரையும் சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சிங்க. நிறைய தகவல்கள், அதாவது நான் சின்ன ஒரு தகவலாக தான் இருக்கும்னு நினைச்சேன். அம்மாங்க வந்து பல தகவல்கள் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு பதிவை நீங்கள் ஒரு மாட்டு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமான ஒரு பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். Siva Arun TV Insta பேஜையும் Siva Arun TV YouTube சேனலையும் தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.